Welcome to Sheela Ideas. இன்றைக்கி வீடியோவில் காஃபி பவுடரை எப்படி சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். காஃபி பவுடர் சிறந்த உரமாக வந்து பயன்படுத்துறதை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இது நல்லா பூச்சி விரட்டியாக எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். காஃபியில் இருக்கக்கூடிய நியூரோடாக்சிங்கிற வேதிப்பொருள் வந்து பூச்சி விரட்டியாக வந்து பயன்படுது. மற்ற பூச்சி விரட்டிகளை விட ஒரு 10 மடங்கு அதிகமாக சிறந்த முறையில் வந்து பூச்சிகளை வந்து விரட்டுற இது வந்து வேதிப்பொருள் வந்து இதில் இருக்குது. இதை எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நார்மலாக வேப்பெண்ணெய் கரைசல் நம்ம செய்வோம்ல, அது மாதிரி முதல்ல வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். 1 லிட்டர் தண்ணீர் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வேப்பெண்ணெய் கரைசலுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணினா அதில் வந்து ஒரு 5 ml neem oil வேப்பெண்ணெய் வந்து நம்ம சேர்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 5 ml neem oil வந்து அதில் சேர்க்குறேன். பாருங்கள், அப்புறம் ஒரு 10 ml soap oil, soap வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி எடுத்துருக்கிறேன். அந்த சோப் ஆயில் வந்து அது கூட சேர்க்குறேன். இது வந்து 1 லிட்டர் தண்ணி இருக்குது நான் வந்து சொல்கிற அளவு. இது நார்மலாக நம்ம வேப்பெண்ணெய் கரைசலும் நம்ம அப்படி தான் ரெடி பண்ணுவோம். நல்லா வந்து கலக்கி விட்டுறணும், நீம் ஆயில் நல்லா வந்து கலங்கணும். அப்புறம் வந்து காஃபி பவுடர் வந்து 2 டீஸ்பூன், 1லேருந்து 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன்னாலும் ஓகே, 1லேருந்து 2 டீஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து யூஸ் பண்ண காஃபி தூள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறோம். அது வந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் நிறைய சேர்த்தாலும் ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா கலக்கி விட்டுச்சு ஒரு 24 ஹவர்ஸ் அப்படியே வந்து இருக்கிறது மாதிரி பார்த்துக்குங்க. இது வந்து ஸ்பூன் வந்து நான் எதுக்கு காட்டுறேன் அப்படின்னா, இது வந்து டீஸ்பூன் எந்த அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி போடுங்க. யூஸ் பண்ணதுன்னா டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் காஃபி பவுடரை. இப்போ பாருங்கள், ஸ்ப்ரேயரில் கொட்டி செடிகளுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸ் அப்புறம் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். Okay, thank you viewers.